நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Salem to Coimbatore bypass road sir, எனக்கு கோயம்புத்தூர் பைபாஸ் ரோட்டில் பார்த்தீங்கன்னா Vinayaka mission, Annapoorna medical college, government law college பக்கமாக இடம் இருந்தால் சொல்லுங்கள். பைபாஸ் ரோடுலேருந்து நடந்து போகிற தூரமாக இருக்கணும். பைபாஸ் ரோடுக்கு பக்கத்தில் இருந்தால் இடம் இருந்தால் சொல்லுங்கள். நிறையா வாடிக்கையாளர் பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கோசரமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம சேலம் டு கோயம்புத்தூர் பைபாஸ் ரோட்டில் விநாயகர் மிஷின் மெடிக்கல் காலேஜுக்கு ஆப்போசிட்டில் பைபாஸ் ரோட்லேருந்து நடந்து போகிற தூரத்தில் பைபாஸ் ரோடுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பிளாட்டு ஆஃபர் விலையில் கொடுக்குறாங்க. பிளாட்டு பார்த்தீங்கன்னா ஆஃபர் விலையில் கொடுக்குறாங்க. இப்போ புக்கிங் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடிக்கு பார்த்தீங்கன்னா 500 ரூவா லாபம் தரக்கூடிய இடங்க. இப்போ புக்கிங் பண்ணி கிரயம் பண்ணுறவங்களுக்கு ஒரு சதுரடிக்கு 500 ரூவா லாபம் தரக்கூடிய இடங்க. உங்களுக்கு பைபாஸ் ரோட்லேருந்து நடந்து போகிற தூரம், பைபாஸ் ரோடுக்கு பக்கத்துலேயேங்க. நம்ம சேலம் டு கோயம்புத்தூர் பைபாஸ் ரோட்டில் விநாயகர் மிஷின் மெடிக்கல் காலேஜுக்கு ஆப்போசிட்லேயே இந்த இடம் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு வாங்கியிருக்கிறாங்க. டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு வாங்கியிருக்கிறாங்க. பிளாட்டுக்குள்ளார 30 அடிக்கு அகலமான தார் ரோடு, 33 அடிக்கு அகலமான தார் ரோடு கொடுத்துருக்குறாங்க. நல்ல ட்ரைனேஜ் வசதி, மின்சார வசதி, அது இல்லாத குடிநீர் வசதி, முன்னாடி ஆர்ச்சு, கேட்டு, பிளாட்டுக்கு சுற்றி எல்லாமே காம்பவுண்ட் வசதி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அது இல்லாத பிளாட்டுக்குள்ளார வாங்கின கஸ்டமர் பாருங்கள் வீடு கட்டிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வீடு கட்டி குடியிருக்கலாங்க. பேங்க் லோன் வசதியும் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுக்கு பேங்க் லோன் வசதி பார்த்தீங்கன்னா 80% பார்த்தீங்கன்னா பேங்க் லோன் வசதி ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. இந்த இடம் பார்க்கணும், இந்த இடத்துல பிளாட் வாங்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள் மொபைல் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. அவங்க இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாங்க. இடம் பிடிச்சிருக்குன்னா நீங்கள் உடனடியாக புக்கிங் பண்ணிக்கலாம், கிரையமும் பண்ணிக்கலாங்க. நம்மளுடைய சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. இங்கே விலை பார்த்தீங்கன்னா ஆஃபர் விலையில் கொடுத்துட்ருக்குறாங்க. இங்கே ஒரு சதுரடியின் விலை 3000 ரூபா போயிட்டுருக்குதுங்க. ஆனால் இவங்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணது ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா 2200 ரூபாய்க்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆடி 18 முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா 2500 ரூபா பார்த்தீங்கன்னா ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. ஒரு சதுரடிக்கு 250 ரூபா பார்த்தீங்கன்னா ஆடி 18க்கு அப்புறம் விலையை ஏற்றுறாங்க. ஆனால் நீங்கள் இப்போ புக்கிங் பண்ணுறப்ப ஒரு சதுரடிக்கு 250 ரூபா பார்த்தீங்கன்னா லாபத்தோட புக்கிங் பண்ணிக்கலாங்க. இங்கே ஒரு சதுரடியின் விலை 2250 ரூபாங்க. ஆனால் 3000 ரூபா விலை போயிட்டுருக்குதுங்க. நீங்களே நேரடியாக வந்து இந்த இடத்துல மார்க்கெட் என்ன போயிட்டுருக்குது, ஒரு சதுரடியின் விலை என்ன போயிட்டுருக்குது அப்படின்னு நீங்களே விசாரித்து இடத்த வாங்கிக்கலாங்க, இடத்த புக்கிங் பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு அருமையான இடங்க, மிஸ் பண்ணிட வேணாம், வந்து பாருங்கள். வாங்கும் போதே பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 500 ரூபா லாபம் தரக்கூடிய இடங்க. பேங்க் லோன் வசதியும் 80% ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. உடனடியாக வீடு கட்டி குடியிருக்கலாங்க. பைபாஸ் ரோடுக்கு பக்கமாகவே இருக்குதுங்க. அப்ரூவ்டு இடங்க, அப்ரூவ்டு இடம். வந்து பாருங்கள். நேயர்களுக்கு நன்றி.